வணக்கம் நண்பர்களே. ஸோ நம்ம வந்து அது ஓட்டுநருடன் நடத்துனர் பணிக்கு வந்து தொடர்ச்சியாக கிளாஸஸ் பண்ணிட்டு வரோம், ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துட்டு வரோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ இம்பார்ட்டன்ட் வந்து நம்ம புக்கில் இருக்கிறத உங்களுக்கு லாஸ்ட் இயர்னால எல்லாமே உங்களுக்கு ஒன் வேர்டு அடிப்படையில் கடைசி நேரம் கொஞ்சம் பார்த்துட்டு போங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. முதல் தடவை பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுலேருந்து கூட நமக்கு தேர்வுக்கு கேட்கலாம். உங்களுக்கு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ கடைசி நேரத்தில் நமக்கு யாருக்குமே நம்ம கொரியர் பண்ண முடியல. ஆண்ட்ராய்டு ஆப்பில் தான் இந்த மாதிரி படிக்கிற மாதிரி இருக்குது. வேணுங்கிறத பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாநில நெடுஞ்சாலையில் ஓரத்தில் உள்ள மைல்கல்லில் மேற்புறம் எவ்வண்ணம் பூசப்பட்டிருக்கும்? ஸோ மாநில நெடுஞ்சாலையில் ஓரத்தில் உள்ள மைல்கல்லில் மேற்புறம் எவ்வண்ணம் பூசப்பட்டிருக்கும் அப்படின்னா மாநில நெடுஞ்சாலை பச்சை. ஓகேவா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஸ்பீட் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா 50 கிலோமீட்டருக்குள்ளே தான் செல்ல வேணும். ஸோ இது பார்த்த உடனே எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து இது பெருக்கல் போட்டிருக்காங்க. ஸோ நல்லா யோசிச்சுக்காங்க. பெருக்கல் மாதிரி போட்டு என்னென்னா வாகனத்தை நிறுத்தி வைக்கவோ வாகனம் நிறுத்தவோ நிறுத்தி வைக்கவோ கூடாது. ஸோ அந்த பெருக்கல் மாதிரி போட்டு ரவுண்டு போட்டிருந்தாங்கன்னா ஸோ இதுக்கு தாங்க இந்த சிம்பிள். அப்புறம் வந்து சாலையின் மையத்தை நீலவாட்டில் வரைவதற்கு தொடர்ச்சியாக ஒரு மஞ்சள் கோடு எதை குறிக்குன்னா மஞ்சள் கோட்டை கண்டிப்பாக கடக்கக்கூடாது. மஞ்சள் கோட்டை கண்டிப்பாக கடக்கக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன எதை குறிக்கிறது? அதாவது அது ஓய்வு இடம் இருக்கிறதுன்னு தான் குறிக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது இந்த சிம்பிள் வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ நான் சொல்லி தெரிவதில்லை. சாலை வலதுபுறமாக வளைந்து செல்கிறது அப்படிங்கிறது ஒரு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எச்சரிக்கை கொடுக்குறது. ஓகேவா? ஓட்டுநர் திறமையை எவ்வாறு நிர்ணயம் செய்யலாம்? வாகனத்தை பாதுகாப்பாக மற்ற வாகனங்களை அனுசரித்து செல்லுதல். இதுதான் பதில். வாகனத்தை பாதுகாப்பாக மற்ற வாகனங்களை அனுசரித்து செலுத்துதல். 4 சிலிண்டர் இன்ஜினில் எல்லா சிலிண்டரிலும் ஒரு முறை பவர் கிடைக்க ஃப்ளைவில் 2 சுற்றுக்கள் சுற்ற வேண்டும். 4 சிலிண்டர் இன்ஜினில் எல்லா சிலிண்டர்களும் ஒரு முறை பவர் கிடைக்க ஃப்ளைவில் 2 சுற்றுக்கள் சுற்ற வேண்டும். ஸோ ஃப்ளைவில் வந்து 2 சுற்றுக்கள் சுற்ற வேண்டும். ஸோ 4 சிலிண்டர் இன்ஜினில் ஃபயர் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா 1342. 4 சிலிண்டர் இன்ஜினில் ஃபயர் ஆர்டர் வந்து 1342. தற்போதுள்ள வாகனங்களில் BS3 என்பது என்னங்கன்னா வாகன புகையில் வெளிப்படும் நச்சுத்தன்மை அளவை குறிக்கிறது. BS3னா என்னென்னா வாகன புகையில் வெளிப்படும் நச்சுத்தன்மை அளவை குறிக்கிறது. வாகனத்தில் டர்போ சார்ஜர் பொருத்தப்பட்டுள்ளதன் காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாகனத்தில் டர்போ சார்ஜர் பொருத்தப்பட்டுள்ளதன் காரணம் சிலிண்டருக்குள் அதிகமாக காற்றை அனுப்ப. அடுத்ததாக கொஸ்டின், என்ஜினை முறையாக ஸ்டார்ட் செய்யறேன்னா என்ன முறை அமைப்புன்னு கேட்டிருக்காங்க. என்ஜினை முறையாக ஸ்டார்ட் செய்யணும்னா கியர் நியூட்ரல் நிலையில் கிளச் முழுமையாக அழுத்தி கொண்டு. ஸோ இதுதான் கரெக்டான பதில். என்ஜினை முறையாக ஸ்டார்ட் செய்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது கியர் நியூட்ரல் நிலையில் கிளச் முழுதுமாக அழுத்தி கொண்டு. அப்புறம் வந்து இச்சின்ன எதனை குறிக்கணும்னா கண்டிப்பாக இடதுபுறம் செல்க. இப்போ வந்து முக்கோணத்தை கவுத்தி போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்களே என்னன்னு கேட்பீங்க. இது வந்து என்ன வழி கொடுக்கணும், வழி கொடு.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெயின் போகிற மாதிரி இருக்காங்கன்னா இது பாதுகாப்பற்ற ரயில்வே கேட்டு. சரிங்களா? ட்ரெயின் வரேன்னா இந்த வந்து என்ன சொல்லணும்னா ஆள் இல்லாத ரயில்வே கேட்டுன்னு சொல்லுவாங்க, அது இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக இடதுபுறம் செல்லவும், இது தெரியும். டிராஃபிக் சிக்னலில் புறப்படும் பொழுது, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். அப்போ வந்து முதல்ல வந்து என்ன பார்த்தீங்கன்னா கரெக்டான வந்து பார்த்தீங்கன்னா அஸ் பர் நாம்ஸ் படி என்ன இருக்கும் அப்படின்னா முதல்ல வந்து எல்லோனா ரெடி. சரிங்களா? அப்புறம் பச்சை காமிக்கும். சரிங்களா? அப்புறம் வந்து ஒரு சில வந்து எல்லோவே எரிய மாட்டேங்குது, சிகப்பு பச்சை தான் காமிக்குது. அங்கே கொஷினை பார்த்து நீங்கள் பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள். ஓகேவா? வாகனை நிறுத்துவதற்கு முதலில் பிரேக் பெடலை அழுத்திய பிறகு தான் கிளச்சு பெடலை அழுத்த வேண்டும். சரிங்களா? வாகனத்தை நிறுத்துவதற்கு பிரேக் பெடலை அழுத்திய பிறகு தான் கிளச்சு பெடலை அழுத்த வேண்டும். சரி, இதுதான் சரியான பதில். கியர் பாக்ஸ்லேருந்து வரும் இயந்திர சக்தியை பின் அச்சுக்கு எடுத்து செல்வது வந்து பார்த்திங்கன்னா ப்ரொப்பல்லர் சாஃப்ட். கியர் பாக்ஸ்லேருந்து வரும் இயந்திர சக்தியை பின் அச்சுக்கு எடுத்து செல்வது ப்ரொப்பல்லர் சாஃப்ட். கியர் பாக்ஸ்லேருந்து சக்தி கொடுக்கல, அது பின் அச்சுக்கு எடுத்து செல்வது வந்து பார்த்திங்கன்னா ப்ரொப்பல்லர் சாஃப்ட். இந்த பெரிய கம்பி நீளமாக கம்பியாக இருக்கும். சரிங்களா? டீசலை ஃபயரிங் ஆர்டர் படி இன்ஜெக்டருக்கு பிரித்து தருவது ஃபியூல் இன்ஜெக்ஷன் பம்ப். டீசலை ஃபயரிங் ஆர்டர் படி இன்ஜெக்டருக்கு பிரித்து தருவது fuel injection pump. Engine cylinder ஹெட்டில் இது பொருத்தப்பட்டுள்ளது. இன்லெட் எக்ஸாஸ்ட் வால்வுகள். என்ஜின் சிலிண்டர் ஹெட்டில் இது பொருத்தப்பட்டுள்ளது. இன்லெட் எக்ஸாஸ்ட் வால்வுகள். எரிபொருளில் உள்ள தூசிகளை இது வடிகட்டி சுத்தப்படுகிறதுனா டீசல் ஃபில்டர். எரிபொருளில் உள்ள தூசிகளை இது வடிகட்டி சுத்தப்படுத்துகிறதுனா டீசல் ஃபில்டர். ஸ்ப்ரிங் ப்ராக்கெட்டுகள் சரியாக இல்லாவிட்டால் ஸ்ப்ரிங் பட்டைகள் கலைந்து காணப்படும். ஸ்ப்ரிங் ப்ராக்கெட்டுகள் சரியாக இல்லாவிட்டால் ஸ்ப்ரிங் பட்டைகள் கலைந்து காணப்படும். வாகனத்தை திருப்பதற்கான ஸ்டேரிங் அமைப்பு இதில் பொருத்தப்பட்டுள்ளது. Front axle assembly. அது ஃப்ரண்ட் ஆக்சில்னா அந்த ஃப்ரண்ட் ஆக்சில் அசம்பிளின்னு சொல்லுவாங்க. அந்த மொதல் வந்து ஆசிஸ் இருக்கும், அந்த சட்டை இருக்கும். அப்போ வந்து ஸ்டேரிங் எப்போ வந்து என்ன ஃப்ரண்ட் ஆக்சிலில் தான் இருக்கும். ஓகேப்பா. அப்போ ஃப்ரண்ட் ஆக்சில் அசம்பிளி. என்ஜின் ஆயிலும் ரேடியேட்டர் தண்ணீரும் கலந்தால் இதை மாற்ற வேண்டும். Cylinder head gasket. Engine ஆயிலும் ரேடியேட்டர் தண்ணீரும் கலந்தால் இதை மாற்ற வேண்டும். Cylinder head gasket. Engine ஆயிலும் ரேடியேட்டர் தண்ணீரும் கலந்தால் இதை மாற்ற வேண்டாம். Cylinder head gasket. எரிபொருளை உயர் அழுத்தத்தில் சிலிண்டருக்கு ஸ்ப்ரே செய்வது லிஃப்ட் பம்ப். எரிபொருளை உயர் அழுத்தத்தில் சிலிண்டருக்கு ஸ்ப்ரே செய்வது லிஃப்ட் பம்ப். வளைவுகளில் திரும்புவது பின்புற சக்கரங்கள் வெவ்வேறு விதத்தில் வேகத்தில் செய்ய வகை செய்வது சன் பிளானட் கியர்கள். வளைவுகளில் திரும்பும்போது பின்புற சக்கரங்கள் வெவ்வேறு வேகத்தில் செய்ய வகை செய்வது சன் பிளானட் கியர்கள். ஏபிஎஸ் பிரேக் சிஸ்டம், அது வாகனம் ஸ்கிட் ஆகாமல் பாதுகாப்பை தருகிறது. ஸோ ஆண்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம் சொல்லுவாங்க. வாகனம் ஸ்கிட் ஆகாமல் பாதுகாப்பை தருகிறது. ஓடா மீட்டர் மூலம் ஓட்டுநர் அறிந்து கொள்ளும் விவரம் வாகனம் ஓடிய தூரம். ஓடா மீட்டர் மூலம் ஓட்டுநர் அறிந்து கொள்ள தூரம் வந்து விவரம் வந்து பார்த்திங்கன்னா வாகனம் ஓடிய தூரம். பேட்டரி டெர்மினலுக்கு கேபிளுக்கு இடையில் வாசலின் தட வேண்டும். பேட்டரி டெர்மினலுக்கும் கேபிளுக்கு இடையில் வாசலின் தட வேண்டும். வாகனம் டாப் கியரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அதன் வேகம் ஒரு நபர் நடக்கும் வேகத்திற்கு குறைந்துவிட்டால் உடனடியாக வாகனம் டாப் கியரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அதன் வேகம் ஒரு நபர் நடக்கும் வேகத்திற்கு குறைந்து விட்டால் உடனடியாக இரண்டாவது கியருக்கு வந்த பிறகு மேல் கியருக்கு படிப்படியாக மாற்றம் செய்ய வேண்டும். வாகனத்தில் கிரவுண்ட் கிளியரன்ஸ் என்பது ரியர் ஆக்சில் ஹவுசிங் கீழ்முனைக்கும் தரைக்கும். வாகனத்தின் கிரவுண்ட் கிளியரன்ஸ் என்பது ரியர் ஆக்சில் ஹவுசிங்க்கும் கீழ்முனைக்கும். ஸோ அதாவது வண்டி முன் ஃப்ரண்ட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஃப்ரண்ட்டு தான் ரியர் ஆக்சிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஹவுசிங்க்கு கீழ்முனைக்கு தரைக்கு ஒட்டி இருக்குல்ல, அதுக்கு உள்ளதான் கிரவுண்ட் கிளியரன்ஸ் என்பது சொல்லுவாங்க. வாகனம் ஓடும்போது முன் சக்கரத்தில் டயர் வெடிக்கிறது. சரிங்களா? இதுக்கு என்னென்னா ஸ்டேரிங் கெட்டியாக பிடிக்கணும். ஸோ டயர் எது வெடிச்சிச்சுன்னா என்ன பண்ணணும்? ஸ்டேரிங்கை தான் கெட்டியாக பிடிக்கணும். ஓட்டுநர் மதுபானம் அல்லது போதையூட்டும் பொருட்கள் அருந்துவதனால் மூளையின் முடிவெடுக்கும் தன்மை குறைகிறது. ஓட்டுநர் மதுபானம் மற்றும் போதையூட்டும் பொருட்கள் அருந்துவதனால் மூளையின் முடிவெடுக்கும் தன்மை குறைகிறது. ஒரு மோட்டார் வாகனத்தை போக்குவரத்துக்கு பயன்படுத்த மண்டல போக்குவரத்து அதிகாரியிடம் அனுமதி பெற வேண்டும். ஒரு மோட்டார் வாகனத்தை பொது போக்குவரத்துக்கு பயன்படுத்த மண்டல போக்குவரத்து அதிகாரியிடம் அனுமதி பெற வேண்டும். கைகளால் கட்டுப்படுத்தும் மேஜர் கண்ட்ரோல்கள் கியர், ஸ்டியரிங், கை பிரேக். கைகளால் கட்டுப்படுத்தப்படும் மேஜர் கண்ட்ரோல்கள் வந்து பார்த்திங்கன்னா கியர், ஸ்டியரிங், ஹேண்ட் பிரேக். மலைச்சரிவுகளில் வாகனம் ஓட்டும் பொழுது கியர் நியூட்ரலில் ஓட்டக்கூடாது. ஸோ நியூட்ரலில் பண்ணக்கூடாது மலைச்சரிவில் வாகனம் ஓட்டும் பொழுது. வளைவுகளில் வாகனத்தை முந்தக்கூடாது, எல்லாருக்கும் தெரியும். அவசர வாகனங்களுக்கு முன்னுரிமை அளித்து வழிவிட வேண்டும். வாகனங்களில் மின்சார தீ ஏற்பட்டால் முதலில் பேட்டரி கேபிள் இணைப்பை துண்டித்து விட வேண்டும். வாகனத்தில் மின்சார தீ ஏற்பட்டால் பேட்டரி கேபிள் இணைப்பை துண்டித்து விட வேண்டும். ஓட்டுநர் கண்களுக்கு நல்ல பயிற்சி அளிக்க பார்வை ஒரே இடத்தில் தேங்க விடாமல் வலதுபுறம் இடதுபுறம் நீண்டும் குறுகியும் இருக்குமாறு பழகிக்கொள்ள வேண்டும். கிராம சாலை கிலோமீட்டர் கற்களில் பூசப்பட்டிருக்கும் வண்ணம் கருப்பு. மாநில நெடுஞ்சாலைக்கு என்ன பார்த்தோம்? பச்சை பார்த்தோம். கிராம சாலையில் கிலோமீட்டர் கற்களில் பூசப்பட்டிருக்கும் நிறம் வந்து கருப்பு. ஒரு முதன்மை சாலை கிளை சாலை சந்திக்கும் சந்திப்பில் ஓட்டுநர் முதன்மை சாலையில் வரும் வாகனங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது. ஸோ நம்ம வந்து பைபாஸில் போகிறாங்க. ஸோ கிளை சாலை இருக்குது. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளை சாலையில் போகும்போது பைபாஸில் வரவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். பயிற்சி உரிமம் வழங்கப்பட்ட தேர்ந்து செல்லக்கூடிய காலம் வந்து பார்த்தீங்கன்னா அது லேனர்னு சொல்லுவாங்க, ஒரு மாதம். சரிங்களா? விளக்கு சிக்னலில் புறப்பட தயார் என, விளக்கு சிக்னலில் புறப்பட தயார் என என்ன செய்யணும்? பச்சை எரியும். கட்டுப்படுத்தப்படாத சாலை சந்திப்பில் இந்த சின்னம் வைக்கப்பட்டிருக்கும் உத்தரவு சின்னம். கட்டுப்படுத்தப்படாத சாலை சந்திப்பில் இந்த சின்னம் வைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா உத்தரவு சின்னம். பொதுவாக எச்சரிக்கை சின்னம் கண்ட ஓட்டுநர் வாகனத்தின் வேகத்தை குறைக்க வேண்டும். கட்டுப்படுத்தப்படாத சாலை சந்திப்பில் இந்த சின்னம் இருக்குன்னா உத்தரவு சின்னம். பொதுவாக எச்சரிக்கை சின்னங்களை கண்டால் ஓட்டுநர் வாகனத்தை வேகத்தை குறைக்க வேண்டும். மலைச்சாலைகளில் கீழ்கண்ட வாகனங்களுக்கு முன்னுரிமை. மேல் நோக்கி செல்லும் வாகனங்களுக்கு தான் முன்னுரிமை. அதிக அளவிலான மோதல் முக்கிய காரணம் ஓட்டுநரின் தவறான மனப்பான்மை. இச்சின்னம் எதை குறிக்கிறதுனா நிற்கணும் அப்படிங்கிறது. இச்சின்னம் எதுனா பாதுகாப்புள்ள ரயில்வே கேட்டு, வலது பக்கம் திரும்பவும்.
சாலையில் யாருக்கு முன்னுரிமை அப்படின்னா பாதசாரி. நகர்ப்புற சாலையில் சென்றிருக்கும் போது வாகனத்தை திருப்ப எங்கு வேணுமானாலும் 3 நிலையில் திருப்ப முடியும். சரிங்களா? நகர்ப்புற சாலையில் சென்று இருக்கும்போது வாகனத்தை திருப்ப எங்கு வேண்டுமானாலும் 3 நிலை திருப்பு முறையில் திருப்பலாம். கிளச்சு ரைடிங் என்பது தேவையில்லாமல் கிளச் விடுவது கால் வைத்து ஓட்டுவது. கிளச்சு ரைடிங்னா சும்மாவே கிளச்சை பிடிச்சிக்கிட்டே ஓட்டிக்கிட்டு இருக்குது. கிளச்சு தேவையில்லாமல் கிளச்சு பெடல் மீது கால் வைத்து ஓடுவது, அதான் கிளச்சு ரைடிங். முக்கிய மாவட்ட சாலையின் ஓரத்தில் மைல்கல்லின் மேற்புற வண்ணம் பூசப்பட்டிருக்கும் நீலம். அது மாவட்ட, அது மாநில நெடுஞ்சாலை பச்சை, கிராமப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு, மாவட்டம் வந்து நீலம். ஞாபகம் வச்சுக்கோங்க. மாநில நெடுஞ்சாலை வந்து பார்த்திங்கன்னா பச்சை, கிராமப்புறம்னா கருப்பு, மாவட்ட சாலைகளை நீலம். இச்சின்னம் வந்து என்ன தெரியுது? வலதுபுறம் செல்ல திரும்ப. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு போட்டு ஒரு பார்டரில் ஒரு கோடு வச்சேன்னா இதுக்கப்புறம் எந்த கண்ட்ரோலும் இல்லை, தடைகளும் இல்லை, நீங்கள் வந்துட்டு போகலாம் அப்படிங்கிற சின்னம் தான் இது. பெருக்கலுக்கும் இதுக்கும் கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. பெருக்கல் போட்டதுன்னா வாகனத்தை நிறுத்தவோ ஓட்டவோ தடைன்னு பார்த்துருந்தோம். இந்த சின்னம் வந்து எதுக்குன்னா இனிமேல் தடையே இல்லை, நீங்கள் ரிலாக்ஸாக போகலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிறது தான் இது மென்ஷன் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பைபாஸ் சந்திப்பு. சரிங்களா? அது ரவுண்டு போட்டு பெருக்கல் தான் தடை. இது முக்கோணம் போட்டு இந்த பெருக்கல் மாதிரி இருக்குல்ல, இது வந்து பைபாஸ் சந்திப்புங்க. அதை எதையும் குழப்பிக்காதீங்க. அதே மாதிரி இன்னொன்று வருது பாருங்க. அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸோ ரவுண்டு போட்டு ஒரு சிங்கிள் லைன், அதில் வந்து ஒரு கலர் கொடுத்துருப்பாங்க, அது தெரியல. இதுக்கு தான் வாகனத்தை நிறுத்தக்கூடாது. இது வந்து தடை முடிவு சின்னம். இதுக்கும் இந்த மூணாவதுக்கும் பார்த்து வச்சுக்கோங்க. அதனால தான் நான் பக்கத்தில் பக்கத்தில் போட்டு புக்கில் மென்ஷன் பண்ணியிருப்பேன், ஏன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுன்ட்டு. சாலை சந்திப்பை நெருங்கும் போது என்ன பண்ணணும்? வேகத்தை குறைக்கணும். வாகனத்தை வீல் பேஸ் என்னன்னா நீளவாட்டி முன்பின் சக்கரங்கள் மையக்கோடுகள் இல்லத்தொருவு. சக்கரம் இருக்குது பார்த்தீங்களா? வீல் பேஸ்னா ரெண்டு சக்கரம், ஃப்ரண்ட் சக்கரம் பேக் சக்கரம், அதுக்கு இடைப்பட்ட தூரம் தான் வீல் பேஸ்ன்னு சொல்லுவாங்க அளவு. வாகனத்தை கீழ் நோக்கிய சரிவில் நிறுத்தி வைக்கும்போது ரிவர்ஸ் கியரில் நிறுத்த வேண்டும். சரிங்களா? வாகனத்தில் திடீர்னு பிரேக் பிடிக்கவில்லை என்றால் கீழ் கியர் மாற்றம் செய்ய வேண்டும். ஸோ பிரேக் இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, டாப்லேருந்து கியரை குறைச்சிட்டே வருவான். கிளச் ரைடிங் செல்வதை என்ன ஆகும்னா எரிபொருள் வந்து அதிகமாக கன்சியூம் ஆகும், எரிபொருள் அதிகம் செலவாகிறது. கண்ணில் தூசி விழுந்தால் செய்ய வேண்டிய பரிந்துரைக்கப்பட்ட சிகிச்சை என்ன வந்து அப்படின்னா உடனடியாக 10-15 நிமிடங்கள் கண்ணை நன்றாக அலச வேண்டும். பாம்பு கடிக்கு பரிந்துரைக்கப்பட்ட சிகிச்சை என்னென்னா பாதிக்கப்பட்ட கைகாலை அசைக்காமல் வைத்திருந்து உடனடியாக மருத்துவ உதவியை நாடவும். கணுக்கால் முறிவிற்கு என்ன செய்ய வேண்டும்னா அதிகப்படியான அழுத்தம் தரக்கூடாது. சென்று கொண்டிருக்கும் வாகனத்தில் இரவு வேளையில் முகப்புகளுக்கு திடீர்னு அணைந்துவிட்டால் பிரேக் செய்து வாகனத்தை நிறுத்த வேண்டும். என்ஜின் தனது கட்டுப்பாட்டை மீறி வீறிட்டு அலறும் போது என்ன செய்ய வேண்டும்? என்ஜினுக்கு டீசல் எடுத்து செல்லும் பம்பை துண்டித்து விட வேண்டும். என்ஜின் வந்து தனது கட்டுப்பாட்டை மீறி வீறிட்டு அலறும் போது என்ஜினுக்கு டீசல் செல்லும் பம்பை வந்து துண்டித்து விட வேண்டும். வாகன முன் பரிசோதனை ஏன் செய்ய வேண்டும்னா பயணம் தடைபடாமல் இருக்க.
டயரின் ஓட்டத்தை அதிகரிக்க சரியான காற்றழுத்தம் பராமரிப்பதால் டயரின் தேய்மான உறை சீராக இருக்கும். பலமுறை ரீட்ரீட் செய்து ஓட்ட தூரத்தை அதிகரிக்கலாம். மது அருந்திவிட்டு வாகனம் இயக்கலாம் என்ன தண்டனை? 6 மாதம் சிறை அல்லது 10,000 அபராதம் அல்லது இரண்டும். பின்புற மோதல்கள் நடைபெறும் இடங்கள் நெடுஞ்சாலை, நகர்ப்புற சாலை சந்திப்புகள். சாலையில் எதிர்பார்க்கும் தன்மை என்பது சாலையை பயன்படுத்தும் மற்ற வாகன செயல்களை முன்பாகவே எதிர்நோக்குதல். ஓட்டுநரில் சாலையில் கவனம் என்பது மனதை அலையபாய விடாமல் சாலை மீது கவனம் செலுத்துவது. முன்னச்சையும் ஸ்டப் அக்சலையும் இணைக்க. கிங்பின் என அது கிங்பின்னா என்னென்னா முன் அச்சையும் ஸ்டப் அக்சலையும் இணைக்க. கார்பரேட்டின் உபயோகம் காற்றையும் பெட்ரோலையும் கலக்க. சாலையின் எச்சரிக்கை சின்னத்தை கண்டால் வேகத்தை தேவையான அளவு குறைத்து கவனமாக செல்ல வேண்டும். சாலையில் வாகனம் சறுக்கும் போது எந்த திசையில் ஸ்டேரிங் வீலை திருப்ப வேண்டும்? வாகனம் சறுக்கும் திசையில், சறுக்கும் போதுனா வாகனம் சறுக்கும் திசையில் தான் ஸ்டேரிங் திருப்பணும். அது கை சைகைகள் can signal எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். Can signal கை சைகைகள் எத்தனை வகைப்படும்? 5. இது எந்த வகை சின்னம்னு கேட்டிருக்காங்க? தகவல் சின்னம். என்ஜின் சுழற்சி வேகத்தை அறிய உதவும் மீட்டர் வந்து RPM metre. Engine சுழற்சி வேகத்தை வந்து பார்த்தீங்கன்னா RPM metre. வேகம் எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது ஓடா மீட்டர். இது வந்து பாதசாரிகள். இது வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு சின்னம். மேஜர் கண்ட்ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா accelerator pedal, brake pedal, clutch pedal, gear lifting lever, steering wheel, கை பிரேக்கு. வாகனத்தின் மேஜர் கண்ட்ரோல்கள் வந்து பார்த்தீங்கன்னா accelerator pedal, brake pedal, clutch pedal, gear shifting lever, steering wheel, கை பிரேக். ஓட்டுநர் இருக்கை எவ்வாறு உட்கார வேண்டும்னா ஸ்டேரிங் நாடி மையக்கோடு ஓட்டுநரின் உடலின் நடுப்பகுதிக்கு நேராக இருக்குமாறு உட்கார வேண்டும். ஓட்டுநர் இருக்கையில் எவ்வாறு உட்கார வேண்டும்னா ஸ்டேரிங் நாடின் மையக்கோடு ஓட்டுநர் உடலின் நடுப்பகுதிக்கு நேராக இருக்குமாறு உட்கார வேண்டும். சாலையில் உள்ள வரைகோடுகளில் விட்டு விட்டு வரையப்பட்ட வெள்ளை கோடுகளின் உபயோகம் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும் போது இடையூறு இல்லாமல் பிற சாலைகளை உபயோகிக்கலாம். வாகனத்தின் பின்புறம் முன்புறம் பக்கவாட்டில் ஒட்டப்பட்டிருக்கிற ரெஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் நிறம் பின்புறம் சிகப்பு, முன்புறம் வெள்ளை, பக்கவாட்டில் மஞ்சள். பின்புறம் சிகப்பு, முன்புறம் வெள்ளை, பக்கவாட்டில் மஞ்சள். ஃபோர்க் லிஃப்ட்னா பிற வகை வாகனம். ஸோ ஃபோர்க் லிஃப்ட்னா லிஃப்ட்டு, அது வாகனம் வந்து நிறைய வகைகள் இருக்குங்க, சரிங்களா? அதில் வந்து ஃபோர்க் லிஃப்ட்டுன்னு ஒரு வாகனம் கிடையாது தூக்கிடுச்சு, அது வந்து பிற வகை வாகனம். பிரதான மாவட்ட சாலையை பராமரிப்பது மாநில அரசு. சந்திப்பில் சேரும் சாலையில் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது மோதல் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. டிப்பர் எந்த வகை வாகனம் அப்படின்னா பொருட்களை ஏற்றிச் செல்லும் வாகனம். இந்த குறியீடு வந்து பார்த்திங்கன்னா 3 பிரதான சாலை உள்ளது. சிவப்பு ஒளி குளிரும் போது வாகனத்தை நிறுத்தி பச்சை விளக்கு குளிரும் வரை காத்திருக்க வேண்டும். அம்மீட்டர் என்பதை மின்சாரத்தை அளக்க பயன்படுகிறது. கனரக வாகனங்களில் எவ்வரிசை எரிபொருள் ஸ்ப்ரே செய்யப்படுகிறதுனா 1 4 2 6 3 5. கனரக வாகனங்களில் எவ்வரிசையில் ஸ்ப்ரே செய்யப்படுகிறதுனா 1 4 2 6 3 5.